வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் vedic astrologer astroarunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜோதிட கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் வேதிக் முறையில் பார்க்குறோம். எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கைகளை போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு கிரகம் எங்கே இருந்தால் என்ன பலன் கொடுக்கும், நம்ம கர்மா எப்படி செயல்பட போகுதுங்கிறது துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் சிம்ம ராசிக்கு ஏப்ரல் 2024 இப்படி இருக்க போகுதுங்கிறது பார்க்குறோம். சிம்ம ராசியோட அதிபதி யாருங்க? சூரியன். சூரியன் எங்கே இருக்கிறாரு? 8ஆம் இடத்துல இருக்கார். மீனத்துல 8ஆம் இடத்துல இருந்து குருவின் வீட்டில தான் இருக்கிறார். ஆனா அவர் ராகுவோடையும் சேர்ந்து கடந்த ஒரு 15 நாட்களாக ஒரு பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்ததுங்க. அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகுவோட பிடியில வந்து ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற சூரியன் மாட்டிக்கிட்டாரு. ஒரு ஒளி கிரகமாகிய சூரியனும் ஒரு இருள் கிரகமாகிய ராகுவும் சேருவது பார்த்தீங்கன்னா லக்னாதிபதிக்கு அவ்வளோ நல்லதில்லை. அதாவது ராசி அதிபதிக்கு அவ்வளோ நல்லதில்லை. கொஞ்சம் சில விஷயங்கள் மனக்கலக்கங்களும் நடக்குமா நடக்காதுங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களும், கைக்கு வந்தது வாய்க்கு வரலையேங்கிற மாதிரி விஷயங்களும், டிராவலிங்கில் வந்து சில ப்ராப்ளங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஏன்னா எப்பவுமே ராசி அதிபதி பாதிக்கக்கூடாது. 8ஆம் இடத்துல இருக்கிறது தவறு இல்லைங்க. ஏன்னா குருவோட வீட்டில் தான் இருக்கார், நட்பு வீட்டில் தான் இருக்கிறார். பட் இருந்தாலும் அதுக்கு பிடிக்காத ஒரு ராகுங்கிற இருள் கிரகத்தோட சேரும் பொழுது சில விஷயங்கள் அவங்களோட கண்ட்ரோலுக்கு வராது. அதே சமயத்தில் 8ஆம் வீட்டில் வந்து பல கிரகங்கள் இருக்காங்க. புதனும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர ரீதியாக 8ஆம் இடத்துக்கு வந்துடுறார். சுக்கிரனும் அங்கதான் இருக்கிறார். அதே மாதிரி ஏப்ரல் 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாயும் 8ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ இது மாதிரி எல்லா பயிற்சிகளும் 8ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு அதே சமயத்தில் 8ஆம் இடமும் ராகுங்கிற பிடியினால் கெடுப்பதனால கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் உண்டுங்க. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா முதல் 2 வாரம் தான் இந்த பாதிப்பு வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குமே ஒழிய ஏப்ரல் 14ஆம் தேதி ஆகக்கூடிய சூரிய பெயர்ச்சி வந்து 9ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற மேஷத்துக்கு வந்து இடம்பெயர்ந்து உச்சம் பெறுகிறார். ராசி அதிபதி வந்து உச்சம் பெறுவது ஒரு அருமையான விஷயம். ராகுவின் பிடியிலிருந்து வெளியில வரார். ஸோ எப்போ வந்து ஒரு சூரியன் வந்து ராகு பிடியிலிருந்து வெளியில வந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு வராரோ அப்பாடான்னு இருக்கும். சில விஷயங்கள் மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக உண்டு. ஸோ முதல் 2 வாரம் ஒரு மாதிரியான கலக்கங்கள் நிறைந்த ஒரு கிளாரிட்டி இல்லாத ஒரு பருவமாக ஒரு காலமாக எல்லா வயதினருக்கும் இருக்கும். மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடன்ஸ் வராது. தொழிலதிபர்களுக்கும் சில விஷயங்கள் ஜெயிக்குமா ஜெயிக்காதாங்கிற மாதிரி ஒரு முயற்சிகள் மட்டுமே போயிட்டு இருக்குது, பலன் வரலையேங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா எல்லா வயதினருக்கும் ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் பெறுகிறார். எப்பவுமே ராசி அதிபதி வந்து உச்சம் பெறும் பொழுது நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குங்கிறது தான் ஒரு வேத ஜோதிடத்தோட அமைப்பு. ஸோ அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா அவர் அங்கேயே குரு 9ஆம் இடத்துல இருக்க குருவோட சேரும் பொழுது இன்னுமே பலன்கள் அதிகமாக வரப்போகுது. ஸோ குரு 9ஆம் இடத்துல இருந்து இருக்கும் பொழுது அந்த சூரியன் போய் 9ஆம் இடத்துல உச்சம் பெற்று குருவோட சேர்றது வந்து அருமையான ஒரு விஷயம்.
ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து செகண்ட் ஹாஃபில் வருதுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் நீங்கள் பொறுமையாகவும் பதட்டம் அடையாமல் இருக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் காக்க வேண்டும். அதுதான் வந்து நம்ம கேட்டுக்கிறதுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.